நபி பெருமானின் நல்லுரை பேணி நானிலமேல் தினம் வாழ்வோமே.
நபிநாயகம் பிள்ளைத்தமிழ் காப்புப் பருவம் பாடல் 10.
தண்மணி குழைக்கும் அலைகடல் சூழ்ந்த. தரையெலாம் தீநெறி நடத்த. விண்மணியாக உதித்த நன்னபிமேல். வரிசையின் கவிமிக மிகவும். விண்மணிப் பிரபை அனைய பாச்சொல்லி. விண்டிடும் கவி முன் மினிட்டான் கண்மணிப் பிரபை போலும். யான் பிள்ளைக் கவிமழை சொரிந்தனன் அன்றே.
பொழிப்புரை. குளிர்ந்த ஒளி திகழும் மணிகளை ஒதுக்கும் அலைகடல் சூழ்ந்த இவ்வுலகமெங்கும் இஸ்லாம் பரவச் செய்து செந்நெறியில் சொத்தினை நடத்தும் பொருட்டு வளம் திகழும் மணியாக வள்ளல் நபி ஸல் தோன்றினார்கள். கவித்திறம் மிகுந்த கவிஞர்கள் நம் நபிகள் நாயகம் ஸல் அவர்களின் மீது சிறந்த இனிய கவிநலம் கனிந்து மிகுந்த விண்ணகத்து மணியாகச் சூரியனின் ஒளி போன்ற பாக்களை பாடி விளக்குவார்கள். கவிஞர்களுக்கு முன் நான் மினிட்டான் பூச்சியின் கண்மணியினது ஒளியைப் போன்ற பிள்ளைத் தமிழ்ப் பாமாலை பொழிந்தனன்.